என் பேர் குருசேகர். ஸோ எனக்கு ஃபஸ்ட் மூவி வலை, ரெண்டாவது மூவி பருத்தி. கோதண்டன் லட்சுமி கணேஷ் பேனரில் பருத்தின்ற ஒரு மூவி பண்ணியிருக்கேன். ஸோ என் பத்திரிகை நண்பருக்கு முத முத ரெண்டாவது வணக்கம். என் நண்பர்களுக்கு ரொம்பவும் என்னோட மாப்பிள்ளை ஸ்ரீ, என்னோட கேமராமேன் ராஜேஷ், என்னோட எடிட்டர் ஆர்கே செல்வன், என் பாப்பா, என் producer music director Ranjith sir, என் நண்பர் வந்தவர் சிவா, என்னோட பக்கத்தோடையாக ப்ரொடியூசர் சைட்லேருந்து சப்போர்ட் பண்ணி எனக்கு ஃபுல் ஹெல்ப் வாங்கி கொடுத்தது என்னோட ப்ரொடியூசரோட மச்சான் சிவா, என்னோட அண்ணன் நாகேந்திரன் அண்ணன். ஸோ இவங்களோட சப்போர்ட்டில் தான் இந்த பருத்தின்ற ஒரு படத்தை பண்ணோம். ஸோ அதுக்கு மீறி என் மாப்பிள்ளை ரிஷி ஃபுல் சப்போர்ட்டடாக இருந்து பக்கத்துணையாக இருந்து ரொம்ப எனக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை நான் பண்ணியிருக்கேன். ஸோ என்ன சொல்கிறதுன்னு தெரியல. திருப்பி எனக்கு செகண்ட் மூவி, இது ரெண்டாவது ஸ்டேஜ், எனக்கு என்ன பேசணும்னு தெரியல. ரொம்ப எப்படி சொல்கிறதுன்னா, என்னால் முடிஞ்ச வரைக்கும் இது நான் வாழ்ந்த கதை, நான் அனுபவித்த கதை, இது கற்பனை கதை இல்லை. ஸோ என் பையன் சிவான்ற கேரக்டர். ஸோ நான் வாழ்ந்த கதையில் என் பையனை நடிக்க வச்சு நான் அனுபவித்த கதை, என் வாழ்வில் நடந்த கதை தான் உங்களுக்கு முன்னாடி எடுத்து வந்து நிப்பாட்டுறேன். ஸோ அது உருவாகும் வெளிச்சத்துக்கு எடுத்துன்னு வரும்போது நான் திருப்பி உங்களை வந்து சந்தித்து மீண்டும் சந்தித்து. ஸோ என் வீடியோ என்னோட மீடியா நண்பர்களுக்கு, ஸோ இது உங்களோட பாதத்தில் வந்து நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். நான் ரிஷி. பத்திரிகை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். படம் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. எல்லாரும் பிடிச்சிருக்கா?
பிடிக்கல சார்.
பிடிக்கலையா சார்? ஏன் சார்?
என்ன தெரியுமா, இவ்வளோ பெரிய இடத்துல ஷோ போடுறீங்க, உள்ள உட்காந்து பார்த்தவங்க விட வெளியே இருந்தவங்க தான் அதிகம்.
ஆ சரிங்க சார். சரி,
எழுதுறவங்க எல்லாம் வெளியே நிற்கிறாங்க.
ஏன் சார்?
இது ஏன் நீங்க தான் சொல்லணும்.
இந்த படம் நீங்கள் பார்த்துருப்பீங்களே, நீங்கள் தான் சொல்லணும்.
இல்லை, படம் பார்த்த 3 பேரும் என்கிட்ட மனசாட்சியெல்லாம் பேசிட்டேன், பேசிட்டு தான் வந்தேன்.
சரிங்க சார். சரி,
அது வேற விஷயம். இப்போ இந்த கேள்விக்கு வந்து தயாரிப்பாளருக்கு அந்த படத்தை 4 பேர் பார்த்து எழுதணுமா வேண்டாமா?
கண்டிப்பாக எழுதுறேன் சார்.
அப்ப ஏன் இந்த மாதிரி பண்றீங்க?
என்ன மாதிரி சார் சொல்லுங்க, என்ன மாதிரி சொல்லுங்க.
அதான் உள்ள இருந்தவங்களை விட வெளியே இருந்தவங்க அதிகங்க.
ஏன் சார் உள்ள எல்லாமே ஃபுல்லாக தான் சார் இருந்துச்சு எல்லாமே.
இல்ல இல்ல, அதுக்கான அழைப்பு இல்லை. அவங்க டேரக்டர் நான் கேட்டேன், கேளுங்க, அவர்கிட்ட கேளுங்க.
ஏன் அழைப்பு இல்லை சார்? இல்லை, எல்லாரும் வர ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், எல்லாருமே வந்து உள்ள பார்த்தாங்களே சார்.
இல்ல இல்ல, யாரும் சொல்லல. அவங்க டேரக்டர்கிட்ட கேளுங்க, அவர் ஏன்
ஆ ஏன் டேரக்டர் சார்? என்ன என்ன சார் கேட்கல? திரும்ப ஷோ போடணுமா சார்? ஆ ஆ
போடணும்னு என்ன இருந்தா போடுங்க.
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாக.
இல்லை, இன்னொரு ஷோ இருக்கு சார், அதில் பாருங்க. எல்லாருமே பார்க்காதவங்க இன்னொரு ஷோ.
இல்ல இல்ல, ஏன் இந்த தவறு நடக்குதுன்னு கேட்குறேன்.
இல்லை, என்ன தவறு?
ஏங்க நான் என்ன சொல்றேன், நீங்க ஒரு 10-20 பேர் பார்க்கறது எனக்கு தப்பு இல்லை. ஆனா அதை தியேட்டர்ல போட்டு தியேட்டர்ல வாங்கி பார்த்தா உங்களுக்கு ரொம்ப லாபம். எதுக்கு 30,000 32,000 ரூபா செலவு பண்ணணும்? 32,000 ரூபா தெரியுமா இது வாடகை?
கண்டிப்பா
அதுக்கு பதிலாக 20 பேரை நீங்கள் எத்தனை பேர் அனுப்பியிருந்தா கூப்பிட்டு பார்த்துருக்கலாம். இது எழுதுறவங்கெல்லாம் வெளியே நிற்காங்க. நானே படம் பார்க்கல.
ஐயா, இதில் குறுக்க மன்னிக்க வேண்டும், குறுக்க பேசுறேன்னு மன்னிக்க வேண்டும்.
ஆ இல்லை இல்லை, நீங்கள் பால் பேசுங்க. இல்லை, சரியான நேரம்.
என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸோ அண்ணன் எல்லாரும் எனக்கு வரணும்னு தான் ஆசை. அப்படிதான் என்னோட
அதுக்கு குறுக்கன்னது யாரு தெரிஞ்சாகணும்.
யாரும் குறுக்க நிற்கலைங்க.
ஏன்னா நானும் இதுக்கு அடுத்த கட்டத்துக்கு போகணும்.
இல்லை, நானும் குறுக்க நிற்கல. என்னோட மேனேஜ்மெண்ட்ல
இல்ல சார், அடுத்த இன்னொரு படத்தோட ஆடியோ லான்ச் நடந்துச்சு, அதுக்கான கூட்டம் வெளில இருந்தாங்க. நீங்க உள்ள வந்து பாத்துருக்கலாமே சார்.
கிடையாது கிடையாது.
இந்த படம் உங்களுக்காக தான் சார்.
திரும்ப திரும்ப நடிக்காதீங்க.
இல்ல சார், இந்த படம் உங்களுக்காக தான் போட்டிருக்கோம். நீங்க பார்த்துட்டு எங்களோட படம் எப்படி இருக்குன்னு நீங்க சொல்றதுலாம் சார் இருக்கு.
அழைப்பே வரல, அழைப்பே வரல. நிறைய முக்கியமான எழுதுறவங்களுக்கு, டிவிக்காரங்களுக்கும் வரல.
மீண்டும் ஒரு ஷோ போட்டு உங்களை சந்திக்கிறேன் திருப்பி.
இது ஏன் இந்த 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 தடங்களுக்கு தவறு காரணம்
நான் தவறு
சார் கண்டிப்பா உங்களுக்கு நாங்க பதில் சொல்றோம்.
காரணம்
நாங்க திரும்ப இன்னொரு ஷோ கூட போடுறோம், நீங்க வந்து பாருங்க. இந்த படத்தை பார்த்துட்டு எங்களை பெருசா கொண்டு வரது உங்க கையில தான் இருக்கு. எப்பவுமே நாங்க பிரஸ் மீடியா தான் நம்பி இருக்கிறோம்.
இல்லை. உங்களுக்கு எங்கேயோ தடை இருக்கு. உங்க மேல வெறுப்பு உள்ளவங்க தான் இந்த மாதிரி பண்றாங்க.
இல்ல என்ன தடை இருக்கோ அதை நாங்க திருத்திக்கிறோம் சார், அவ்வளவுதானே. நீங்க என்ன தடைன்னு சொல்லுங்க, நாங்க திருத்திக்கிறோம்.
அந்த மீண்டும்
நான் இது முதல்ல டைரக்டர் பேச இல்லை, முதல்ல டைரக்டர் நான் சொன்னேன், அவர் இதை பத்தி பேசினாரா?
மீண்டும் இன்னொரு தடவை உங்களுக்கு படம் போடுறோம், நீங்க அந்த படத்தை பாருங்க, பார்த்துட்டு எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க
இல்லை, நான் பேசியிருக்க மாட்டேன்.
இல்லைங்க, ஒரே விஷயம் கேட்டிங்கன்னா, இல்லைங்க, ஒரே விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் அவங்க இவங்கன்ற நண்பர்கள் அண்ணன்லாம் வந்து செலக்டடாக ஒரு விஷயம் கூப்பிட முடியாது.
இல்லைங்க,
நான் ஒரு டீம் கிட்ட ஒப்படைச்சேன். அனைத்து
அந்த டீம் தப்பு பண்ணிட்டாங்கிறீங்களா?
இல்லை,
அதையா சொல்லுங்க.
மன்னிக்க வேண்டாம். மீண்டும் உங்களை
இல்ல, அந்த டீம் தப்பு பண்ணிட்டாங்க
சார். சார் கண்டிப்பா உங்களுடைய கேள்விக்கு நாங்க பதில் சொல்றோம். இந்த படம் இன்னொரு முறை கூட போடுவோம், நீங்க இந்த படத்தை பாருங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
தப்பா இருக்குது.
தயாரிப்பாளர் நீங்க எவ்வளவு பெரிய வருத்தத்தை எங்களுக்கும் உங்களுக்கும் தரணும் தெரியுமா?
ஆமா,
தெரியுமா தெரியாது. அப்ப அந்த டீமை ஏன் நம்புறீங்க?
இல்ல சார், நீங்களா பாக்கணும் தான் படம் போட்டோம். நீங்க பார்த்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணா தான் இந்த படம் நாங்க அடுத்த லெவலுக்கு போக முடியும்.
உண்மையில யாருமே இல்லை பாருங்க, டீம் யாருமே இல்லை பாருங்க.
நாங்க எல்லாம் புதுசா ஒரு டீம் செஞ்சிருக்கோம். குரு வந்து இந்த படம் நல்லா தயார் பண்ணிருக்காரு, என்னுடைய மச்சான் இவரு. இந்த படத்தை நீங்க பெருசா கொண்டு போகணும், மீடியா நீங்க சப்போர்ட் பண்ணாதான் நாங்க அடுத்த லெவலுக்கு போக முடியும். நீங்க தான் இந்த படத்தை பத்தி சொல்லணும்
என்னோட மியூசிக் டைரக்டர்
சார். வந்து இதுல ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5-6 பாடல்கள் இருக்கு, நீங்க கேட்டிருப்பீங்க. எல்லாமே ஒரு அருமையான நல்ல பாடல்கள். என் பொண்ணு நீங்க நடிச்சதை நீங்க பார்த்திருப்பீங்க. ரொம்ப ஒரு சிறப்பான நடிப்பு, ஒரு ஃபர்ஸ்ட் படம் மாதிரியே தெரியாது. அது மாதிரி பையனும் சரி, நீங்க இவங்க ரெண்டு பேருக்கும் அடுத்த லெவல்.
பையன், நான் இல்லை, பையன் எங்கங்க மச்சான் இல்லை.
அங்க இருக்காரு வாங்க, அவர் நீங்க அவரோட ஹைட்டா இருக்காரு. ஸோ இவங்க அடுத்த லெவலுக்கு போறதுக்கு மீடியா கண்டிப்பா சப்போர்ட் பண்ணணும். இந்த படத்தை ஒரு மிகப்பெரிய வெற்றி படமா நீங்க உருவாக்கி தரணுங்கிற உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சார் பிக் பாஸ் படத்துல, பிக் பாஸ்ல இருந்து நீங்க வெளில வந்துட்டீங்க, உங்க ஒய்ஃப் உள்ள இருக்காங்க, அந்த சோகத்துல நிக்கிற மாதிரி தெரியுது.
சொல்லுங்க நண்பர் பிரஜன் சார், எங்க நண்பர் பிரஜன் சார் வாங்க.
அண்ணா கேளுங்கண்ணா, பதில் சொல்றேன். ப்ரெஸ் மீடியா நண்பர்கள் எல்லாருக்கும் நான் சொல்றேன் கிடையாது. ப்ரெஸ் மீடியா நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல படத்தை பற்றி சொல்லிடுறேன். குரு சார் வந்து இந்த படம் இயக்கியிருக்காரு. பருத்தி உண்மையில 1980 ஒரு 70-75 போன மாதிரி இருக்கு. ஒரு கேமராமேன் சரி, எடிட்டர், டீம், நடித்த சிவாவும் சரி, மதியும் சரி, எல்லாருமே அப்பா கதாபாத்திரம் நடிச்ச எல்லாருமே கரெக்டான கதாபாத்திரம் வந்து ப்ளே பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வீட்டுக்கு கொண்டு போயிட்டாங்க. ஒரு பேரலாக ஒரு ஜோடி இருந்துச்சு, உண்மையான காதலாக இருந்துச்சு. இவங்க ரெண்டு பேரும் நல்லா ஃப்ரெண்ட்ஸ் நட்பாக கொண்டு போனாங்க. ஒருவேளை இது வந்து பப்ளிக் பாயிண்ட் ஆஃப் வியூ எப்படி கொண்டு போறாங்கன்னு சொல்லி ஒரு விஷயம் இருந்தது. செகண்ட் ஹாஃப் எப்படி கொண்டு போவோம் தெரியல. ஆக்சுவலா உண்மையில வந்து கிளைமேக்ஸ் வந்து சோக்கிங்கா இருந்துச்சு. ஒரு நல்ல படம் பார்த்த மாதிரி ஒரு நல்ல ஃபீல் இருந்துச்சு உண்மையில. நான் சொல்லிட்டேன் ஆக்சுவலா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நல்ல படம் கண்டு போய் கரெக்டாக நீங்க ப்ரெஸ் மீடியா போய் தயவுசெய்து நீங்க சேர்த்துருப்பீங்க பெரிய நம்பிக்கை இருக்கு. இந்த படம் தியேட்டருக்கு வரும், நீங்களும் சப்போர்ட் பண்ணி தயவுசெய்து நல்ல வார்த்தைகள் வச்சு படத்தை ப்ராப்பராக கொண்டு போய் நீங்க சேர்த்துங்க. மயில்வான் அண்ணன் ஒரு விஷயம் சொன்னாரு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. எந்த படமா இருந்தாலும் இந்த கெஸ்ட் யார் வராங்க, யார் வச்சு ப்ரொமோட் பண்ணலாம், எப்படி வந்து கண்டென்ட்டா கிரியேட் பண்ணி அடிக்கலான்ற ஒரு விஷயம் வந்து அழகா கொடுத்துருக்காரு. உண்மையால சில படங்களுக்கு கண்டென்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த படத்தை ஒரு கண்டென்ட்டா வச்சு புஷ் பண்ணுங்க. நல்ல படம், காணாம போயிடக்கூடாது. சந்தோஷமா அந்த படம் தியேட்டருக்கு வந்து 25ஆம் தேதி பிளான் பண்றாங்க. ரிலீஸ் பண்ணவங்களும் சரி, நடிச்ச எல்லாருக்குமே சரி, இந்த ப்ரொடியூசருக்கு போட்ட பணம் கண்டிப்பா வந்து சேரும்ன்றத நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நிச்சயமா இதே ப்ரொடக்ஷன் இதே டைரக்டரை வச்சு அடுத்தடுத்த படங்கள் பண்ணுன்ற பெரிய நம்பிக்கை இருக்கு. வாய்ப்பளித்து நன்றி. நடித்த சிவாவும் சரி, மதிக்கும் சரி, நல்ல ஒரு வாழ்க்கை இருக்கு கண்டிப்பாமா. மேலும் மேலும் தொடருங்க உங்க பயணம். Thank you so much. அடுத்து யாரும் பிக் பாஸ் பத்தி கேட்டீங்களா? யார் அது? என்ன என்ன கேள்வி அது? தாடி பத்தியா? அண்ணா வாங்கண்ணே. இல்ல இல்ல இல்ல, நீங்க கேள்வி மட்டும் சொல்லுங்க. என்ன என்ன கேட்டீங்க? நான் கேட்கல.
உங்க வீட்டுல உள்ள இருக்காங்களா?
அதனால தாடி எடுத்துட்டேன் நான். இல்ல அது இல்ல, உள்ள டாஸ்க் நடந்துச்சு எனக்கு, ஒரு பிரின்சிபல் டாஸ்க்கு, அதனால எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க முடி வெட்டிட்டு உள்ள வரணும்னு சொன்னாங்க. பட் நான் படத்தோட கெட்டப்ல நான் வந்திருக்கேன், அதனால அந்த கெட்டப்ல உள்ள வந்தது தான், வேற ஒன்றும் கிடையாது. நான் சொன்னேன், அங்கேயே சொல்லிட்டேன், என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டான்னு. பொண்டாட்டி ஊர்ல எல்லாம் ஹாப்பி தானே? ஹாப்பி தானே? அப்படியா? இவ்வளவு போனேன், எல்லாம் இறக்கிட்டேன், ஹாப்பி தான்.
போகும்போதே தாடியோட தானே பிரிஞ்சீங்க.
ஆமா ஹாப்பி தான்.
பிக் பாஸ்ல சோறு போடலையா?
என்னடா?
இல்ல, உடம்பு இறங்கிட்டு நீங்களே சோறு போடலையா?
இல்ல, நான் பிக் பாஸ் சோறு போடுறது கிடையாது. நான் உள்ள வந்து சமைக்கணும்ல, எல்லாம் சண்டைகள் அதிகமா இருக்கு,
அதனாலதான் கேட்டேன், சோறு போட கிடைக்கலையா?
நம்மளே சமைக்கிறது தானே,
சோறு போடலாம் கேட்டேன்.
சொல்லக்கூடாதுல்ல ரகசியத்தை, அதனாலதான். எல்லாம் சந்தோஷமா தானே இருந்தோம், எல்லாம் ஹாப்பி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. Thank you.
நீங்க பேசுமா, போட்டி நீங்க பேசுங்க.
பேசுமா பேசுமா, கொஞ்சம் சத்தமாக பேசு.
எல்லாருக்கும் வணக்கம். First of all thank you director எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து இந்த படம் நடிக்கிறதுக்கு சான்ஸ் கொடுத்ததுனால. இது என்னோட first movie. I wish everyone எல்லாரும் சப்போர்ட் பண்ணி இதை ஒரு நல்லா இதுக்கு எடுத்துன்னு போவீங்கன்ட்டு. Thank you everyone.
தம்பி நீ பேசுப்பா.
பத்திரிகை நண்பருக்கு வணக்கம். பத்திரிகை நண்பருக்கு என்னுடைய வணக்கம். இந்த படத்தை வந்து நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்தது தான். ஏன்னா ஒரு ஒரு விஷயமும் நாங்கள் மோதி மோதி தான் பண்ணோம். இன்னைக்கு இந்த வெற்றி எங்களுக்கு என்ன கிடைச்சிருக்குதோ அது உங்களால் தான் எங்களுக்கு கிடைச்சிருக்குது. நீங்கள் எல்லாருமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி எங்களை மேலே மேலும் இதே மாதிரி இண்டஸ்ட்ரியில் எங்களை வளர்க்கறதுக்கு நீங்கள் தான் எங்களோட உதவி இருக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். அடுத்த படம் எங்களை இப்போ ஜனவரியில் ஸ்டார்ட் பண்ணுறோம். நீங்களும் இதே மாதிரி எங்கள் கூட நின்று எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். நன்றி.
Music director, music director.
எல்லாருக்கும் நமஸ்காரம். நான் தான் மியூசிக் பண்ணியிருக்கேன் இந்த படத்துக்கு. ஏன்னா எல்லாம் நல்ல பாட்டாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கு ஒரு ப்ரொடியூசர், அதுக்கு ஒரு நல்ல டைரக்டர் இருந்தால் தான், எவ்வளோ மியூசிக் பண்ணாலும் அது பாட்டு வெளியில் வந்தால் தான் அதுக்கு மதிப்பு. ஏன்னா என்ன உள்ளுக்குள்ளேயே போயிடும். அதனால் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். எல்லாரும் படம் பாருங்க. நன்றி, வணக்கம்.
அவர் பேசுறாரு.
இங்கே ப்ரெசென்ட் ஆகியிருக்க எல்லாருக்கும் ரொம்ப thanks. அப்புறம் பெரிய thanks இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுத்த எங்கள் அப்பா, அப்புறம் என் கூட சேர்ந்து ஒர்க் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப thanks. Mistakes எதுவுமே அவங்க எதுவுமே சொல்லலை. எல்லாருமே பரவாயில்ல, ட்ரை பண்ணு ட்ரை பண்ணுன்னு அப்ரிஷியேட் தான் பண்ணாங்க. எல்லாருக்கும் ரொம்ப thanks.